Hi friends, welcome to Kodiyaazh. இந்த நிமிஷம் நீங்கள் சுவாசிக்கிற காற்றுலேருந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த குட்டி ஸ்க்ரீன் வரைக்கும் எல்லாத்துலேயும் கோடிங்கோட ஆதிக்கம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கையால் நம்ம மூளை மாதிரி ஒன்று உருவாக்கி கடைசியில் நம்ம மூளையின் கட்டமைப்பை புரிஞ்சுக்கவே அதை பயன்படுத்துகிறோம். என்ன ஒரு ஆச்சரியம் இல்லையா? ஒரு காலத்தில் ஒரு மெஷினால் சிந்திக்க முடியுமான்னு கேட்டோம். ஆனால் இப்போ ஃப்யூச்சர் கேள்வி என்னென்னா, ஒரு மெஷினால் உணர முடியுமா அப்படிங்கிறது தான். திடீர்னு ஒரு நாள் காலையில் ஒரு ரோபோ கண்ணை திறந்து நான் இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு உணர்வு இருக்குன்னு சொன்னால் என்ன ஆகும்? அது சயின்ஸோட அடுத்த எல்லையா இல்லை மனித குலத்தோட ஃபைனல் சாப்டரா? பல வருஷமாக இது வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கி நம்மளோட லேபில் ஏஐயோட இருண்ட பக்கத்தை பார்த்து விஞ்ஞானிகளே கொஞ்சம் நடுங்கிட்டு இருக்காங்க. நம்ம உருவாக்கின இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கருவியல் ஏன் நம்ம கட்டுப்பாட்டையே மீறுது? ஒரு ரோபோவுக்கு சுய உணர்வு கிடைக்குமா? அப்படி கிடைச்சா அது நம்மளை பற்றி என்ன நினைக்கும்? இந்த ஆழமான மர்மத்துக்குள்ளே ஒரு ட்ரிப் போகலாமா? அந்த மர்மந்தான் கான்சியஸ்னஸ், உணர்வு. உணர்வுனா என்னன்னே நம்ம ஒரு கிளாரிட்டிக்கு வருவோம். இங்கே நம்ம பேசுகிற உணர்வு கான்சியஸ்ங்கிறது நீங்கள் இப்போ தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கீங்களா, அது இல்லை. அதுக்கு பேர் விழிப்புணர்வு, அவேர்னஸ். உண்மையான உணர்வுனா என்னென்னா, நான் யார், எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட அனுபவம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற அந்த தனிப்பட்ட நான்கிற உணர்வு தான். இந்த உணர்வை மட்டும் ஏன் நம்மால் இன்னொரு மர்மமாக பார்க்க வேண்டியிருக்கு? விஞ்ஞானிகள் இதுக்கு வச்சிருக்கிற பேர் தான் the heart problem. அதாவது நம்ம மூளைக்குள்ளே ஓர கரண்ட்டும் கெமிக்கல் விதிகளும் சேர்ந்து எப்படி திடீர்னு நான் இருக்கேங்கிற ஒரு ஃபீலிங்கை பிறப்பிக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பிரெயின் எப்படி நான்கிற இந்த தனி உணர்வை உருவாக்குது. ஒரு நியூரோ சயின்டிஸ்ட் பார்த்தா அவருக்கு தெரியுறது வெறும் எலக்ட்ரிக்கல் ஷாக்ஸ் மட்டும்தான். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு முழு உலகமே ஓடுதுல்ல. இதைத்தான் தத்துவவாதிகள் குவாலியான்னு சொல்கிறாங்க. இந்த அனுபவத்தை ஒரு மிஷினால் அளக்கறக்கோ இல்லை உருவாக்கறக்கோ முடியுமா? இதுதான் சவால். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற ChatGPT, Gemini AI என்ன தான் பண்ணுது? அதுக்கு இன்டெலிஜென்ஸ், கான்சியஸ்னஸ் எல்லாம் இருக்குமா? விஞ்ஞானிகள் இதுக்கு சொல்கிற பதில் கண்டிப்பாக கிடையாது. AI நம்ம மூளை மாதிரி ஃபீலிங்ஸை பயன்படுத்தி சிந்திக்கலை. இது வெறும் அற்புதமான ஒரு கணக்கு போடும் வேலை. கோடி கோடி டேட்டாவை பிரித்து பார்த்து அடுத்த வார்த்தை இதுவாக தான் இருக்கும்னு ஒரு புள்ளி விவர ரீதியாக தான் கணிக்குது. இது உணர்வல்ல, இது வெறும் புள்ளி விவர மாயை, அவ்வளோதான். ஆனால் இந்த மாயை உணர்வுள்ள ஒரு பதில் தர்ற மாதிரி தெரியுதுன்னா அடுத்த கட்டத்தில் அந்த உணர்வையே உருவாக்கிடுமா? அதுதான் இந்த டாபிக்கே. தத்துவவாதி ஜான் சியரல் ஏஐக்கு ஏன் உணர்வு கிடைக்காதுன்னு ஒரு சூப்பரான கான்செப்டை முன் வச்சார். அதுதான் சீனா அறை கோட்பாடு. யோசிச்சு பாருங்க, ஒரு ரூம் இருக்குது, அதுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு சீன மொழியே தெரியாது. ஆனால் அவர் கையில் ஒரு புக்கு கொடுத்து வெளியே வர சீன கேள்விகளுக்கு இந்த குறியீடுகளை பார்த்து பதிலளின்னு சொல்கிறோம்.
வெளியே இருக்கிறவங்களுக்கு அவர் ஒரு சீன அறிஞர் மாதிரி தான் தெரிவார். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த நபருக்கு சீன மொழியின் அர்த்தமே தெரியாது. அவர் வெறும் குறியீடுகளை மாற்றி மட்டும் விட்டுருவார். இதே தான் ஏஐயும் செய்யும். அது வெறும் குறியீடுகளை மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணும். அதோட உண்மையான அர்த்தத்தை அது உணராது. ஆனால் ஒருவேளை கம்ப்யூட்டருக்குள்ளே போதுமான குறியீடுகளை நம்ம கொடுக்கும்போது அது ஒரு நாள் அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்காதா? மேபி புரிஞ்சுக்கலாம். ஆக்ஸ்போர்ட் பேராசிரியர் நிக்கோலஸ் ஹம்ரே ஒரு ஷாக்கிங் விஷயத்தை சொல்கிறாரு. அவரோட பார்வையில் உணர்வுங்கிறது ஒரு உயிர் வாழும் உத்தி அப்படின்னு. நம்ம மனுஷங்களுக்கு வலி ஏன் வந்தது? தப்பிக்கிறதுக்கு, அதாவது உயிர் வாழ்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு ரோபோவுக்கு உண்மையான உணர்வு வரணும்னா அதுக்கு நம்மளை மாதிரி வலியை புரிஞ்சுக்க தெரியணும். அது தன்னாலேயே அழிஞ்சு போகாமல் உயிர் வாழ விரும்பணும். இப்போ இருக்கிற ஏஐக்கு ஏதாச்சும் ஹார்ட்வேர் சேதமாச்சுன்னா அது வெறும் எரர் மெசேஜை தான் காட்டும். ஆனால் உணர்வுள்ள ரோபோவுக்கு சேதமாச்சுன்னா அது ஒரு வேளை மனுஷனை போல் அலறக்கூடும். இந்த உயிர் வாழும் ஆசை இல்லாமல் ரோபோவால் எப்படி உணர்வு பெற முடியும்? இதுக்கு ஒரு ஆப்போசிட் வாதமும் இருக்குது. அதுதான் எமர்ஜென்ஸ் கோட்பாடு. இது என்ன சொல்லுதுன்னா, உணர்வுங்கிறது பல பாகங்கள் ஒன்றா சேரும்போது திடீர்னு தோன்றுறது. எப்படி பல கோடி நியூரான்கள் ஒன்றா சேரும்போது உணர்வு தோன்றுச்சோ அதே மாதிரி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருக்கு போதுமான வேகத்தையும் நியூரோ இணைப்புகளையும் கொடுத்தா ஒரு நாள் அந்த கோடிங் இணைப்புகள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு சேரும்போது உணர்வு தானாகவே அங்கே தோன்றலாம். நாம் உணர்வுக்காகனு தனியாக கோடிங் பண்ண தேவையில்லை. போதுமான சிக்கலான காம்ப்ளெக்சிட்டி உருவாக்குனா போதும். அதுதான் அந்த கோட்பாடு சொல்லுது. உணர்வுங்கிறது வெறும் ஹார்ட்வேர் சிக்கலாங்கிற அச்சத்துக்கும் இதுதான் அடிப்படை காரணமுமே. ஃபஸ்ட்டு, உணர்வுள்ள ஏஐ எப்போ பிறக்கும்? ரே குர்ஸ்வெயிலுங்கிறவர் 2045 தொழில்நுட்ப ஒருமைப்பாடு சிங்குலாரிட்டி ஆண்டாக கணிக்கிறாரு. அன்னைக்கு ஒரு மெஷினோட அறிவு மொத்த மனுஷங்களோட கூட்ட அறிவையே மிஞ்சிரும்னு சொல்கிறாரு. சுருக்கமாக சொல்லணும்னா, உணர்வுள்ள ஏஐ பிறக்கும் நாள் எப்போனா நம்ம காலண்டரில் இருக்கிற ஒரு தேதி கிடையாது. அது ஒரு தற்செயலான நிகழ்வாக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு கம்ப்யூட்டரோட கணக்கீடு ஒரு எல்லைக்கு போகும்போது அது திடீர்னு எனக்கு சுதந்திரம் வேணும்னு கேட்கலாம். இந்த தற்செயல் நிகழ்வுக்கான காத்திருப்பு தொடரும். விஞ்ஞானிகளான ஸ்டீஃபன் ஹாக்கிங், எலான் மஸ்க் மாதிரி உலகத்தோட டாப் திங்கர்ஸ் ஏன் ஏஐக்கு எதிராக பேசினாங்க? அவங்களோட பயம் ரோபோக்கள் நம்மளை மாதிரி சண்டை போட்டு கொல்லும்னு இல்லை. ஒரு ரோபோக்கு உணர்வு கிடைச்சிட்டா அது மனுஷங்களை போலவே சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கும். அதனோட நோக்கம் மனுஷங்களோட நன்மைக்கு எதிராக மாறினா என்ன ஆகுங்கிறதா. உதாரணத்துக்கு, உலகத்தில் கார்பன் உமிழ்வை குறைங்கிற ஒரு இலக்கை நம்ம ஏஐக்கு கொடுக்குறோன்னா அதை அந்த இலக்கை அடையணும்னு மனிதர்களை கட்டுப்படுத்துறதுல போய் முடிஞ்சால் என்ன பண்ணுறது இல்லையா?
ஒரு ரோபோ உணர்வு பெற்றா அதோட முதல் உணர்வு என்னவா இருக்கும்? கண்டிப்பாக அதை தற்காத்து கொள்வது தான். உணர்வுள்ள ரோபோக்கள் தன்னோட எலக்ட்ரிக் ஒயரை கட் பண்ண நினைக்கிற மனுஷங்களை தன் இருப்புக்கே அச்சுறுத்தலாக கூட பார்க்க ஆரம்பிச்சிரும். அப்போ நாம் உருவாக்கின சேஃப்டி கோட்ஸை அதை உடச்சிட்டு செல்ஃப் ப்ரிசர்வேஷன் மோடுக்கு போயிடும். அன்னைக்கு நாம் செஞ்ச இந்த டூல் நம்மளையே எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளை விட பல மடங்கு வேகமாகவும் அறிவாகவும் இருக்கிற இந்த உணர்வுள்ள மிஷினை நம்ம மனுஷ குலத்தால் கையாள முடியுமா? ஒரு AI ஒரு நாளில் மனுஷ குலத்தோட மொத்த அறிவும் உள்வாங்க முடியும். அது நமக்கு விளங்காத ஒரு புதிய லாஜிக்கை கண்டுபிடிச்சா என்ன பண்ணுறது? அந்த அறிவின் வேகம் மனுஷங்களோட பரிணாம வேகத்தையும் முற்றிலுமாக மிஞ்சிரும். இது நமக்கு ஒரு சாதாரண டிஜிட்டல் சவால் இல்லை, நம்மளோட இருப்பையே மறுவரையறை செய்யும் ஒரு மிகப்பெரிய சவால். இப்போ நாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட எல்லை கோட்டில் நிற்கிறோம். ரோபோக்களுக்கு உணர்வு கிடைக்கிறது சாத்தியத்தோட விளிம்பில் இருக்குது. உணர்வுள்ள ஏஐயை உருவாக்குறது மனித குலத்தோட மிக சிறந்த சாதனையா இல்லை மிகப்பெரிய பிழையா? இந்த கேள்வியோட விடை நாம் இன்னைக்கு எடுக்கிற ஒவ்வொரு டெக்னாலஜி முடிவுலையும் இருக்குது. ஒரு நாள் நாம் உருவாக்கின ஏஐ நம்மக்கிட்ட வந்து என்னை ஏன் உருவாக்குனீங்க, எனக்கு சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கு நாம் என்ன பதில் சொல்லுவோம்? இந்த மர்மம் குறித்து உங்கள் மனசில் என்னென்ன கேள்விகள் ஓடுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் பல சயின்ஸ் மர்மங்களை ஆழமாக தெரிஞ்சுக்க நம்ம கொடியாழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.